இன்னைக்கு இல்லாத கலைகளே இல்லை, எல்லா கலையிலுமே நம்ம கொங்கு மண்டலத்தில் இருக்குதுங்க. ஒரு ஒரு ஆசிரியரும் ஒரு ஒரு இடத்துக்கு போய் சிரமப்பட்டு அவ்வளவு தூரம் சொல்லிக் கொடுத்து இன்னைக்கு நிறைய டீம்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நாங்க ஆரம்பிக்கும் போது ஒரு 35-40 பேர் ஆரம்பிச்சோம். இந்த ஜேர்னி எப்படி இருந்தது பாத்தீங்கன்னா, இந்த ஒரு இடத்துல வந்து ஆடுறதுக்கு 7 வருஷம் நாங்க உள்ளூருக்குள்ள மட்டுமே ஆடி இருக்கோம். 7 வருஷம் ஆடி ஏதோ ஒரு மூலையில யாரோ எடுத்து போட்ட வீடியோ 20 மில்லியன் வியூஸ் போயிடுச்சு, 20 மில்லியன் போச்சு. அந்த வீடியோ தான் இன்னைக்கு இந்த இடத்துல நிக்க வச்சிருக்கு. அதுக்கு காரணம் நீங்க எல்லாரும் போட்டிருக்காங்க. இவ்வளவு தூரம் நீங்க எல்லாருமே அந்த வீடியோ பார்த்து இல்ல ஏதோ நம்மளால முடியும் ஏதோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அது அந்த வீடியோ தான் கொடுத்துச்சு. ஆரம்பிக்கும் போது எப்படி பண்ணணும் எதுன்னு தெரியாம தான் ஆரம்பிச்சோம். ஒரு 30 ப்ரோக்ராம் வரைக்கும் நிறைய தடுமாற்றங்கள் இருந்துச்சு. 30ல இருந்து ஒரு 50 ப்ரோக்ராம் வரைக்கும் நிறைய எதிர்ப்புகள் நிறைய வந்துச்சு. அது எல்லாத்துலயும் ஒன்னொன்னே ஒன்னொன்னே ஒரு ஆள் இல்லாம அத்தனை டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்துதான் இது எல்லாம் ஒன்னொன்னே ஒன்னொன்னே கொண்டு வந்திருக்கோம். இந்த 100வது நிகழ்ச்சி பிளான் பண்ணும்போது எப்படி பண்ணணும் என்னன்னு தெரியாது. வரவங்களுக்கு நல்லபடியா சாப்பாடு அரேஞ்ச் பண்ணணும், வர சீஃப் கெஸ்ட முடிஞ்ச அளவுக்கு பார்க்கணும். இதுக்கு முன்னாடி ஓப்பனா சொல்லிடுங்க, முதல் முதல்ல தீரன் கலைக்குழுன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினா அது இதுதான். அதை 100வது நிகழ்ச்சியா பண்றாங்க. இன்னைக்கு எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, சரி பண்ணலாம் 100வது நிகழ்ச்சி எல்லாத்தையும் வச்சு ஒரு பிரம்மாண்டமா ஒரு கம்பத்தாட்டம் பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கே சொல்றேங்க, இந்தியாவில இல்லைங்க உலகத்திலேயே நம்ம தான் 300 பேர்த்த வச்சு முதல் முறையா கம்பத்தாட்டம் ஆடிருக்கோம். அப்படி இருக்கும்போது பசங்க எல்லாருமே சேர்ந்து சரி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஏதாவது தெரிஞ்சவங்க மூலியமா ஓப்பனா இந்த இடத்துல எல்லாருமே நம்ம ஆளுங்க, நம்ம பசங்க எல்லாரும் நம்ம இருக்கிற ஆளுங்க ஓப்பனாவே பேசுறேன். கொஞ்சம் கொஞ்சம் வசூல் பண்ணி பசங்களால முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பிச்சோம். ரொம்ப சிரமப்பட்டோம். ஓப்பனா சொல்ல போனா நிகழ்ச்சிக்கு 5 நாள் இருந்தோம்னா அதுக்கு முன்னாடி 10 நாள் ஒரு ஒரு இடமா போய் ஒரு ஒரு இடமா நான் இந்த மாதிரி தீரன் கலைக்குழு 100வது நிகழ்ச்சி நடத்துறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இடத்தையும் கேட்டு கொஞ்சம் கொஞ்சமா ரெடி பண்ணோம். அதுல முக்கியமா அண்ணன் சொல்லுவேன், அவரு ஆம்ஸ்ட்ராங் பழனிசாமி அண்ணன். ஒரே வார்த்தை போய் கேட்டோம், ஆனா இந்த மாதிரி நிகழ்ச்சி பண்றேன்னா இடம் வேணுங்க. இது அவரோட நிலம் தாங்க. பண்றேன்னு கேட்டா எதுவுமே சொல்ல, தாராளமா பண்ணிக்கங்க, என்னென்ன.